அஸ்ஸலாமு அலைக்கும் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, சவுதி அரேபியா வேலைக்காண்டி நம்மள மாதிரி வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய மக்களை குறிநோக்கி இங்கே நவீன திருட்டு கும்பல் வந்து இங்கே திருடுறாங்க. அவங்களோட நோக்கம் என்ன அப்படின்னா, நம்மள மாதிரி வெளிநாட்டை சேர்ந்தவங்களை வந்து பயமுறுத்தி அவங்க நம்மள்ட்ட இருந்து பணம் பறிக்கிறதா குறிக்கோளா வச்சிருக்காங்க. ஏன் அப்படின்னா, நம்மள்ட்ட பணம் பறிச்சா தான் நம்மளால எதுவும் செய்ய முடியாது, நமக்கு மேல எங்கே கொண்டு போறதுன்னு தெரியாம நம்ம அப்படியே இருந்துருவோம். இதே உள்நாட்டுக்காரங்க அப்படின்னா அவங்களுக்கு எங்கே போய் யாரை பார்க்கணும்னு தெரியும், எப்படி அந்த பணத்தை திரும்ப பெறணுங்கிற முடியும். அதனால இந்த பொதுவா வந்து நம்மள மாதிரி வெளிநாட்டை சேர்ந்தவங்களை தான் குறி வைத்து இந்த மாதிரி பணம் பறிக்கும் கும்பல் வந்து அலையுதுங்க. இது மாதிரி நடந்த உண்மை சம்பவம் நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் நமக்கு மெசேஜ் பண்ணி இந்த மாதிரி எனக்கு நடந்த சம்பவத்தை சொல்லி இந்த மாதிரி பிரச்சனை நடந்துருச்சு, நீங்க இதை மக்களுக்கு எடுத்துரைங்க, கண்டிப்பா இதனால மக்கள் விழிப்புணர்வா இருப்பாங்க அப்படிங்கிறதுக்காண்டி நம்மள்ட்ட இதை சொல்லி வற்புறுத்தி இந்த வீடியோ போட சொல்லியிருக்காரு. அவருக்கு இறைவன் அருள் புரியட்டும். அவரும் பணத்தை இழந்தனாலதான் நம்ம நண்பர்கள் யாரும் வந்து இந்த மாதிரி இழந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காண்டி சொல்லியிருக்காரு. அதை பத்தி நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க ஃபுல் டீட்டெயிலாக பார்ப்போம். நீங்க எப்போதான் நம்ம சேனலுக்கு புதுசுனா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சவுதி அரேபியா சம்பந்தமான வேலை வாய்ப்பு சட்டத்திட்டங்களை நீங்க நம்ம சேனல்ல தெரிஞ்சுக்கலாம். ஒருவேளை நீங்க வீடியோ பார்க்குற நீங்களும் ஏதோ ஒரு வகையில பாதிக்கப்பட்டிருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பா நீங்க பாதிக்கப்பட்ட மாதிரி யாரும் பாதிக்கப்படக்கூடாதுன்னு நினைச்சீங்கன்னா உங்களோட தகவலை நீங்க வந்து கமெண்ட்லயோ இல்லை நமக்கு மெசஞ்சர்லயோ எதுலயோ ஒன்று சொல்லலாம். இன்ஷால்லா கண்டிப்பா மக்களுக்கு விழிப்புணர்வுக்காண்டி நம்ம இந்த வீடியோ அப்லோட் பண்ணுவோம். சம்பவம் நடந்தது 2-3 வாரங்களுக்கு முன்னாடிங்க. நம்ம நண்பர் ஒருத்தர், நம்ம புதுக்கோட்டை மாவட்டம் சேர்ந்த நண்பர் ஒருத்தர் இங்க வந்து டயானா வண்டி ஓட்டுற டிரைவரா இருக்காரு. இவரோட வேலை ஜித்தா டு ரியாத், அங்கிருந்து லோடை கொண்டாந்து இறக்கிட்டு திரும்பி போறதான் இவரோட வேலையா இருந்திருக்கு. சம்பவம் நடந்த அன்னைக்கு எப்பவும் போல இவர் ஜித்தாவில இருந்து லோடை ஏற்றிட்டு ரியாத்துக்கு வந்திருக்காருங்க. ரியாத்துக்கு இங்க வந்து எக்ஸிட் 21 இருக்கக்கூடிய ஒரு கம்பெனில வந்து லோடை இறக்கிட்டாரு. லோடை இறக்கிட்டு அங்கிருந்து அவர் திரும்பி சென்னையா போறதுக்காண்டி முயற்சி செய்யல. அதே கம்பெனியில வேலை பார்க்கக்கூடிய ஒரு வடநாட்டை சேர்ந்த ஒருத்தர் இருந்திருக்காரு. அவரும் டிரைவர் அங்கே வேலை பார்க்கக்கூடியவர். அவர் அதே கம்பெனியில வந்து லோடை ஏத்திக்கிட்டு அங்கிருந்து வேற ஒரு இடத்துக்கு போய்கிட்டு இருக்காரு. இவங்க இரண்டு பேரும் யதார்த்தமா பேசிக்கிட்டு இருக்கையில அந்த டிரைவர் கேட்டிருக்காரு, நீ எங்கே போறேன்னு கேட்டதுக்கு நம்ம நண்பர் சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி சென்னையா போறேன் அப்படின்னு சொல்லி. உடனே சென்னையா தானே போற, ஏன் இந்த ரோட்ல போற, இதை காட்ட இன்னொரு ரோடு இருக்கு, நீ அதுல பெரிய ரோடு போனா உனக்கு ஸ்பீடு பிரேக் இல்லை, நீ ஈஸியா போயிடலாம்னு சொன்ன உடனே நண்பருக்கு அந்த ரூட்டை பத்தி தெரியல. இருந்தாலும் இவர் சொல்றாரே பெரிய ஹைவேங்கிறாரே, நமக்கு ஸ்பீடு பிரேக் இல்லை, பெரிய வண்டிங்க ஸ்பீடு பிரேக்னா ரொம்ப இதா போகணுமே அப்படிங்கிற மாதிரி அவர் யோசிச்சு, சரி வாங்க போவோம், நீங்க முன்னாடி போங்க, நான் பின்னாடியே வர்றேன் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேர் போயிருக்காங்க. ரியாத் ஹையர் ரோடு, இந்த ரோடு தாங்க இந்த சம்பவம் நடந்த பகுதி. இங்க இருந்து அவங்க வந்து ரோட்ல போயில அவரு முன்னாடி லோடோட போயிருக்காரு. நம்ம நண்பர் பின்னாடி அதே வண்டியை ஃபாலோ பண்ணி பின்னாடி போயிட்டே இருந்திருக்காரு.
இப்படி போகையிலேயே ஒரு நம்பர் பிளேட் இல்லாத ஒரு கார் ஒன்று அவங்கள வந்து 2 தவணை ரவுண்டு அடிச்சு ரவுண்டு அடிச்சு அவங்கள பண்ணிகிட்டே இருக்கு. ஏன்னா டயானா லோட் லாரிங்கில ரொம்ப வேகமாக போக முடியாது, சவுதியில் உள்ள எல்லாருக்கும் தெரியும், பொறுமையாக தான் போகிறாங்க. இவரை ஃபாலோ பண்ண போகிறாரு. அவங்கள ஒரு வண்டி வந்து 2 தவணை ஃபாலோ பண்ணிட்டு மூணாவது தடவை என்ன பண்ணுதுன்னா அந்த வண்டி நேராக வந்து அந்த வடநாட்டுக்கார் ஓட்டிட்டு போகிற வண்டிக்கு முன்னாடி போய் நிற்கிது. நின்ற உடனே வழி மறிச்சிடுறாரு. வழி மறிச்ச உடனே நண்பர் டிரைவராக இருக்கார், பல வருடம் வேலை பார்த்துருக்கு, அவர் தெரிஞ்சுக்குமா இல்லையா, நம்பர் பிளேட் இல்லை அலிபாபா கார் இருக்கே, அவனுக்கு உதவி செய்யணும்னு சொல்லி இவருக்கு வண்டியை நிப்பாட்டிட்டு வேக வேகமாக ஓடி முன்னாடி போயிருந்திருக்காரு அந்த வண்டிக்கு. இவர் முன்னாடி போனதை பார்த்துட்டு இவங்க 2 பேரும் சேர்ந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு அந்த அரபிக்காரன் வண்டியை வந்து ரிவர்ஸ் எடுத்து கொஞ்சம் தள்ளி போய் நின்றுட்டாரு. தள்ளி போய் நின்ற உடனே என்ன ஆச்சு அப்படின்னா, அந்த வடநாட்டை சேர்ந்தவன் இவர் ஐயோ அவன் கஷ்டப்படுறானே உதவி செய்யணுமேன்னு இவர் போனாரு. ஆனால் அந்த வடநாட்டுக்காரன் என்ன பண்ணா, வண்டி லைட்டா ஒதுங்கி கேப்பு கிடைச்சவொன்னு டக்குன்னு ஆக்சிடென்ட் முடிச்சு அவன் வண்டி எடுத்துட்டு போயிட்டான். நண்பர் தனியால மாட்டிக்கிட்டாரு. அவரும் ஆஹா இவன் போயிட்டான்னு சொல்லிட்டு வேகமா ஓடோடி வந்து வண்டியில ஏறுறதுக்கு முன்னாடி அந்த சவுதிக்காரன் காரை எடுத்துட்டு வந்து இவர் காரை நிப்பாட்டிட்டான். காரை நிப்பாட்டி அவருக்கு முன்னாடி உள்ள இறங்கி கிட்டத்தட்ட கார்ல இருந்த 2350 ரூபா என்னமோ ரியால் பணம் வச்சிருந்துருப்பார் போலுக்கு. அந்த பணத்தை எடுத்துட்டு அவன் அங்கிருந்து போயிட்டான். நண்பர் விடலை, டயனா கார் தானே வச்சிருந்த வண்டியை மூலம் அவரை விரட்டி முயற்சி செஞ்சிருக்காரு அவனை பிடிக்கிறதுக்கு. ஆனால் முடியலை. அதில் கூட அவர் போகையில் ஸ்பீடுக்கு கேமரா வச்சிருக்குன்னு வேற சொன்னாப்புல பாவம். கடைசியில் எந்த இடத்துல சம்பவம் நடந்துச்சோ அதே இடத்துல திரும்ப வந்து அங்கேருந்து போலீஸ் உதவி நாடி இருக்காரு. போலீஸ்காரன் வந்திருக்காங்க, எல்லா டீட்டெயிலும் கேட்டிருக்காங்க. இதில் என்ன ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அவர் வச்சிருந்த ஒரு நியூ சைனா டயனா கண்டி அதில் கேமரா இருக்கு. அந்த கேமராவில் அந்த வண்டியிலேருந்து அந்த அரபி வந்ததுலேருந்து எல்லாமே அவ்வளோ கிளாரிட்டியாக ரெக்கார்ட் ஆகிருக்கு. அவர் பேச நல்லா தெரியுது. ஆனால் இதெல்லாம் வந்து அவர் போலீஸில் காட்டியிருக்காப்புல. காட்டினதுக்கு போலீஸ்காரன் பார்த்துட்டு சொல்லியிருக்கான், நீ இந்த வீடியோ வந்து சோசியல் மீடியாவில் போடக்கூடாது அப்படின்னு சொல்லி வார்னிங் கொடுத்து அவர்கிட்ட 3 தவணை ஃபிங்கர் பிரிண்ட் வாங்கி வச்சுட்டு எழுதி வாங்கிட்டு அமுச்சு விட்ருக்கான். அவர் சொல்லியிருக்காரு, உனக்கு ஏன் என் மேல நம்பிக்கை இல்லையா, ஏன் இப்படி பேசுகிற, இந்த கையில் ப்ரூஃப் இருக்கு, இந்த வீடியோவை பாரு அப்படின்னு சொல்லி வீடியோவெல்லாம் காட்டியிருக்காரு. ஆனால் அவன் என்ன சொல்லியிருக்கான், எனக்கு புரியலை, நீ சிடி கேஸ்ட் எடுத்துட்டு வா, இந்த வீடியோ நீ யார்ட்டையும் காட்டக்கூடாது, யூடியூப்ல சோசியல் மீடியாவில் போடக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனால் நண்பர் எனக்கு அந்த வீடியோ அனுப்பிச்சார். நான் அந்த வீடியோ எல்லாம் பார்த்துட்டு தான் நான் அந்த வீடியோ ரெடி பண்ணுறேன். அவர் மிலிட்ரி யூனிஃபார்ம் போட்டிருக்காரு, ஆனால் காரில் எந்த ஒரு இதுவும் இல்லை, இந்த மாதிரி பண்ணியிருக்காரு. ஏன்னா அவர் பாருங்க, 2-3 தவணை ரவுண்ட் அடிச்சு ஆள் இல்லாத பகல் நேரம் தான் ரோட்ல வெளிநாட்டுக்காரன் யார் டிரைவருங்கிறத பார்த்துட்டு தான் வந்து அவங்க வண்டியை பிளாக் பண்ணி காசு பறிக்க முயற்சி செய்கிறாங்க. பாருங்க, இதுல இருந்து கடைசியில் இந்த போலீஸ்கார் வந்து அவர் உதவி செய்வாரா என்ன அப்படிங்கிறது வந்து யாருக்குமே தெரியல. ஏன்னா அவர் என்ன சொல்லிட்டாருன்னா, இது கவர்மெண்ட் சீக்கிரம் ரகசியம், அதாவது கவர்மெண்ட் சம்மந்தப்பட்டது, நீ இந்த வீடியோ போட்டுறாதுன்னு சொல்லி அவரையும் மிரட்டிட்டாரு. நண்பரும் வேற என்ன பண்றது, நம்ம பழைக்க வந்த இடத்துல நம்மளால கேட்க தான் முடியும். அவங்க ரெடி பண்ணி கொடுக்கல அப்படிங்கையில நம்மளால ஒன்றும் பண்ண முடியாது. இது ஒரு கேள்விக்குறியாதான் இருக்கு, இந்த காசு கிடைக்குமா கிடைக்காதான்னு. ஆனா அவர் என்ன சொன்னாரு, என் காசு போனாலும் போயிட்டு போகுது, மக்கள் இந்த மாதிரி யாரும் ஏமாந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்கு தான் நம்மள்ட்ட அனைத்து தகவலையும் கொடுத்துருக்காரு. நான் வீடியோ முழுசா பார்த்தேன், ஃபோட்டோவை பார்த்தேன், எல்லாம் கிளியாரிட்டியா இருக்கு. கேமராவில் அவர் ஃபேஸ் கட் ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். ஆனால் இங்கே உதவி கிடைக்கல. அவர் இப்போ என்ன விருப்பப்படுறாருன்னா, இது மாதிரி ஹைவேல வண்டி டிரைவரை ஓட்டுறவங்க எக்காரணம் கொண்டும் யாரை நிப்பாட்டினாலும் போலீஸ் வண்டி இல்லாமையோ நம்பர் பிளேட் இல்லாமையோ எது இல்லாமல் யாரை நிறுத்தினாலும் தயவு செய்து நீங்கள் நிறுத்தாமல் போய்கிட்டே இருங்க அப்படின்னு சொல்லி அவர் உங்களுக்கு நமக்கு ஒரு விழிப்புணர்வுக்காக இதை சொல்லியிருக்காரு. மக்களே, நம்ம மக்கள் பல பேர் இங்கே டிரைவராக இருக்கலாம், நீங்கள் ஸ்ரீலங்கா சேர்ந்த தமிழாளாக இருக்கலாம், தமிழ்நாட்டை சேர்ந்தவங்களா இருக்கலாம். நம்ம தமிழாளுங்க சவுதி அரேபியாவில் ரொம்ப பேர் டிரைவராக இருக்கீங்க. ஒருவேளை இந்த மாதிரி ஹெவி லோடாக இருக்கீங்க, ரவுட்டரில் போயிட்டு வர்றீங்க கொள்றீங்க அப்படின்னா அது நைட்டாக இருந்தாலும் சரி இரவாக இருந்தாலும் சரி, போலீஸ் சைரன் வச்ச வண்டி இல்லை, இல்லை அவர் வந்து செக் பாயிண்ட் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் யாராக இருந்தாலும் நீங்கள் வண்டியை நிறுத்தாமல் வேகமாக போகிறது தாங்க சிறப்பு. அவருக்கு எவ்வளோ சம்பளம் இருக்கும்னு தெரியல. அவர் நம்ம புதுக்கோட்டை மாவட்டம் சேர்ந்தவர். ஆனால் 2350 ரூபாங்கிற சாதாரண கிடையாது. அதிகபட்சம் இங்கே நம்மளை மாதிரி ஆளுகளுக்கு வந்து 2000 2500 இப்படித்தான் சம்பளம் கிடைக்கும். ஆனால் அவர் எதுக்கு வச்சிருந்த காசோ தெரியல, என்ன சமாளிச்சாருன்னு தெரியல, அவர் காசை வந்து எடுத்துகிட்டு போயிட்டாங்க. அந்த 2350 ரூபாங்கிறது ஒரு சிறிய காசு கிடையாது, அது மிகப்பெரிய அமௌண்ட்டு. ஏன்னா ஒரு மாதம் சம்பளம் அது. அப்போ அதை எடுத்துகிட்டு போயிட்டு அவனுக்கு அவன் 2 நாள் செலவு பண்ணிட்டு போயிடலாம், வேற ஆளை தேடிக்குவான். ஆனால் நமக்கு அது பாதிப்பு அதிகம். எனவே மக்களே பாதுகாப்பாக இருந்துக்குங்க. இந்த மாதிரி ஹைவேல போகையில் யார் வந்து வழிமறித்தாலும் அது போலீஸ் இல்லாத பட்சத்தில் நம்ம வண்டியை நிறுத்தாமல் போகிறது தான் சிறப்புன்னு தான் அவர் சொல்லியிருக்காரு. அதனால் மக்களே, இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் கண்டிப்பாக வீடியோ ஷேர் பண்ணுங்கள், யாருக்காவது நம்ம மக்களுக்கு பயன்படலாம். மேலும் இது போல் சவுதி அரேபியா பற்றிய தகவலுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் சவுதி அரேபியா பற்றிய வேறொரு வீடியோவில் சந்திப்போம்.